அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையான பொருள் 3 பெரிய வெங்காயம், எக்கு 8 போட்டு பொரிச்சு வச்சுட்டேன். அப்புறம் சிக்கன், வெஜிடபிள்ஸ் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் Capsicum, Carrot, Beans, ஹாப்பிமா masala, soya sauce, green chilli sauce, tomato ketchup, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, Pepper, சக்தி மிளகாய் தூள். நம்ம பாஸ்மதி ரைஸ் வந்து வெந்துட்டுருக்கு. நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் சொல்லிட்டேன். ஈஸியாக செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், வெங்காயம் முதல்ல போட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க. பதமாக வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வெஜிடேபிள்ஸ் Capsicum, Beans, Carrot மூணையும் சேர்த்து அப்படியே கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடுங்க. அது வந்து எண்ணெயிலே வந்து வதங்கிடும். நம்ம ரைஸும் குக் ஆகிடுச்சு. நான் ஆஃப் கேஜி ரைஸ் எடுத்தேன், பாஸ்மதி ரைஸ். 8 முட்டை வந்து இந்த மாதிரி பொரித்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டாச்சு. நல்லா இருக்குங்க, எம்மியாக. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ வந்து பாருங்கள், நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த குவான்டிட்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆஃப் கேஜ் எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ரைஸ். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணும்போதே அங்கே தெரியுதா அந்த கன்சிஸ்டன்சி, அந்த டெக்ஸ்சரு பார்க்கும்போதே அழகாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் சக்தி மசாலா ஆட் பண்ணேன், சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி ரொம்ப ஆட் பண்ண வந்து கசக்கும். க்ரீன் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் மூணையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பிமா மசாலா, ரெட் மசாலாவும் க்ரீன் ரெண்டுமே நான் வந்து சேர்த்தேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஃப்ரைட் ரைஸ் மசாலா விற்குது இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக Pepper தூள் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. அழகாக பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அன்றைக்கி வந்து ப்ரான் தொக்கும் செஞ்சுருந்தோம். அதனால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட ப்ரான் தொக்கு வச்சு green chilli sauce, red chilli sauce வச்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவைங்க.
ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், ப்ரான் தொக்கு வச்சு நல்லா இருந்துச்சு. அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வோம் சிக்கன் ரைஸ், எக் ரைஸ்லாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்ன டிஷ் வேணுமோ கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.